Jemmy, it's the stuff of dreams. I can imagine there's a lot of emotion in you right now. What are your first thoughts?
Firstly, I want to thank Jesus because I couldn't do this on my own. I know He carried me through today. I want to thank my mom, my dad, my coach.
உலகக்கோப்பை செமியில் வென்ற jemima ஜீசஸுக்கு நன்றி கூறியது ஏன்? மதமாற்ற புகாருக்கு பதிலடி கொடுத்துள்ளார். மகளிர் உலகக்கோப்பை அரையிறுதியில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வென்ற பிறகு நட்சத்திர வீராங்கனை jemima ரோட்ரிக்ஸ் ஆனந்த கண்ணீர் சிந்தினார். இயேசு கிறிஸ்துவுக்கு என் நன்றிகள், அவர்தான் என்னுடைய ஆட்டத்திற்கு காரணம் என்று jemima ரோட்ரிக்ஸ் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். நவி மும்பையில் நடைபெற்ற ICC மகளிர் cricket உலகக்கோப்பை 2025 அரையிறுதிப் போட்டியில் jemima ரோட்ரிக்ஸ் 127 ரன்கள் குவித்து ஆட்டமிழக்காமல் களத்தில் நின்று இந்திய மகளிர் அணிக்கு வெற்றியை தேடித்தந்தார். இந்நிலையில் மகளிர் உலகக்கோப்பை அரையிறுதியில் வென்ற பிறகு jemima ரோட்ரிக்ஸ் ஆனந்த கண்ணீர் சிந்தி இயேசு கிறிஸ்துவுக்கு என் நன்றிகள், அவர்தான் என்னுடைய ஆட்டத்திற்கு காரணம் என்று இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி அவருக்கு நன்றி தெரிவித்துள்ளார் jemima. வெற்றிக்கு பிறகு jemima கூறுகையில், இந்த வெற்றிக்காக இயேசுவுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். என்னால் தனியாக இதை செய்திருக்க முடியாது. இயேசு கிறிஸ்து என்னோடு இருந்ததனால்தான் இந்த வெற்றி எனக்கு சாத்தியம் என்று கூறி கர்த்தரை மகிமைப்படுத்தியிருக்கிறார். முன்னதாக jemima ரோட்ரிக்ஸின் தந்தையான இவான் ரோட்ரிக்ஸ் மும்பையில் உள்ள பிரபல கர் ஜிம்கானாவில் கிறிஸ்தவ மத கூட்டங்களை நடத்தியதாக புகார் வைக்கப்பட்டது. அவர் அனுமதி வாங்கிய கூட்டங்களை நடத்தியிருந்தார். இருந்தாலும் இது மதமாற்ற கூட்டங்கள் என விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அப்போது jemima கடுமையான அழுத்தத்திற்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டார். அவரின் cricket வரலாற்றில் அது மிக மோசமான காலம். இப்போது அதே jemima இந்திய அணியை வெற்றி பெற வைத்து நன்றி ஜீசஸ் என கூறி உலகத்திற்கு ஜீசஸ் தான் உண்மையான கடவுள் என்று எடுத்து கூறியுள்ளார். உலகத்திற்கு முன்பாக ஜீசஸை மகிமைப்படுத்திய இந்த வீராங்கனை ஜெமிமாவை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.